தொடர்ந்து மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்காரு ஸ்டாலின். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜெர்மனி பயணம் போயிட்டு இளைஞர்களாம் வேலை வாய்ப்பு உருவாக்க போறாரு அப்படின்ற மாதிரி திமுக தரப்புல பேசிட்டு இருக்காங்க.
இந்த வார்த்தையை வளம், வளர்ச்சி, டெவலப்மெண்ட் சொல்வதன் மூலமாக ஏறக்குறைய ஒரு பெரும் கூட்டத்தை ஏமாற்ற முடியும்னு இவங்க நம்புறாங்க. நீங்க சொல்ற இந்த 1 ட்ரில்லியன் பொருளாதாரம் சமமான வளர்ச்சியா? சத்தி மட்டும் சொல்கிறேன், நடந்து கொண்டிருக்கிற வளர்ச்சி என்பது தனிப்பெரும் முதலாளிகளுக்கான வளர்ச்சி, மொத்த சமூகத்துக்கான வளர்ச்சி கிடையாது.
இப்போ இளைஞர்கள் படைகள் வந்து அதிகமாக நாம் தமிழ் கட்சி பக்கம் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்ததுனால விஜய் பக்கம் வந்து போக ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க.
18 வயசுல இருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கிற நபர்கள் விஜய் ஆதரிக்க வாய்ப்பு இருக்கு. 25 வயசை தாண்டி அவன் நகர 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 விஜய் ஒரு கோமாளின்னு விஜய் ரசிகனுக்கே புரிஞ்சு போயிடும்.
இல்லை, அதே தான் விஜய் சொல்றாரு. 67 நீங்க உதாரணம் காட்டின மாதிரி 67 77 மாதிரி 26ல வரலாறு எங்க பக்கம் திரும்புது அப்படிங்கிறாரு.
அவர் வைத்திருக்கிற படையணி தத்துவார்த்த படையணியா நம்மளுடைய saattai ஊடகம் ஒரு கேள்வி தான் கேட்டீங்க, உங்க கட்சியோட கொள்கை என்ன?
கொள்கை என்ன?
ஒரு பய கூட சொல்லல. நமக்கு என்ன வருத்தம்னா, ஒரு மேன்மையான சமூகத்தை கட்டமைக்கிறதுனா என்ன, அந்த மேன்மையான சமூகத்தை எப்படி பிரதிபலிக்கணும்னே தெரியாத மொத்த தற்கொலை கூட்டமும் ஒரு கட்சியில போய் சேர்ந்துருச்சு.
இல்லை, அவர் வந்து வீணா போனதை கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லும்போது தன்னை விட கீழே இருக்கவங்ககிட்ட நான் போட்டி போட மாட்டேன்னு சொல்றது நாம் தமிழ் கட்சி சொல்ற மாதிரி தான் இருக்கு.
சீமானை தரக்குறைவாக நீங்க அணுகிற முடியும் என்றால் அடுத்து 8 மாத கால பரப்புரையில அண்ணன் சொல்ல போகிற அத்தனை கருத்துக்களும் தமிழ்நாடு அரசியல புரட்டி போட்டுரும். கருணாநிதி, ஜெயலலிதா என்ற 2 பெரும் ஜாம்வான்கள் உயிரோடு இருக்கும் போது கட்சி தொடங்கி இடது கையில புறங்கையில தள்ளி விட்டுட்டு 15 ஆண்டு காலமா களத்துல நின்று இந்த கட்சியை வளர்த்துருக்கிறோம்.
ம்.
விஜய் எல்லாம்.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் அருளினியன் அவர்கள். வணக்கம் அண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே. இப்போ என்னன்னா, நாம் தமிழர் கட்சி நிறைய வித்தியாசமான போராட்டம்லாம் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு எழுச்சி பெறுது, மக்கள் வந்து இதெல்லாம் ஆதரிக்கிறாங்களா, மக்களுடைய செல்வாக்கை நாம் தமிழர் கட்சி பெறுதா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுந்துட்டு இருக்கேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நேற்று அரூர் நரிப்புள்ளியில் ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டம் நடக்கிறது தொடங்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சரியாக ஒரு மாலை ஒரு 6 மணிக்கு ஒரு வயதானவர், ஒரு 70 வயது இருக்கிற ஒரு நபர் பக்கத்தில் வர மேடைக்கு பக்கத்தில் வந்துட்டு, தம்பி சீமான் வராரா அப்படின்னு கேட்டார்.
ம். ஓகே. ம் ம்
இல்லைங்கய்யா, கொள்கை பரப்பு செயலாளர்கள்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு நான் தான் சொல்கிறேன். சொல்லிவிட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சீமானை அப்படின்னு சொன்னார். சரிங்க, மகிழ்ச்சி, எல்லோரும் சொல்கிறதானே நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு அவர் கை முழுக்கல் சட்டை போட்டிருந்தார். அந்த சட்டையை இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி இப்படி திறந்து அவர் கையில் ஜெயலலிதா படத்தை போட்டிருக்கார்.
ம். ஓ, கையிலேயே.
ஜெயலலிதா படத்தை வரைஞ்சிருக்கிறார்.
ஓகே.
வரைஞ்சிருக்கிறவர், நான் பரம்பரை பரம்பரையாக அதிமுக, ஆனால் இந்த முறை எங்கள் வீட்டில் ஒரு ஓட்டு சீமானுக்கு தான் அப்படின்னு சொன்னார்.
ம். அதிமுக.
நாங்கள் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தோம். அப்படியே முன்னரிசியில் உட்காந்துல பார்த்துட்டு மகிழ்ச்சி அப்படி கேட்டுட்டு இருந்தோம். ஏங்கய்யா அப்படின்னா, ஏன்னா இந்த நாட்டில் ஆண்மை உள்ள ஒரு எதிர்க்கட்சி தலைவன் இருக்கானா அவன் சீமான் தான் சொன்னார். இது நேற்று கண் முன்னாடி நடந்த சம்பவம்.
ம் ம். ஓகே.
இது ஒன்று போதும்.
ம்.
சீமானுடைய போராட்டங்கள் மக்கள் மத்தியில் என்னவா மாறி இருக்கு. உண்மையான எதிர்க்கட்சி தலைவராக சீமான் தான் இருக்கிறார். சட்டமன்றத்துக்குள்ள போகாமலே.
இல்லை,
அப்போ சட்டமன்றத்துக்குள்ள போய் தான் எதிர்க்கட்சி தலைவர் ஆகணும்னு இல்லைல்ல.
ஆனால் இன்னொருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, உண்மையான எதிர்கட்சி நாங்கள் தான், 2026 எங்களுக்கும் திமுகவும் தான் போட்டி அப்படின்னு சொல்றாருல.
இது வந்து அவருடைய நம்பிக்கை.
ம்.
ஏன்னா எல்லா மனிதருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கலாம்.
ஓகே.
ஆனால் அந்த நம்பிக்கையை தாண்டி அவங்க உருவாக்கி கொண்டிருக்கிற கருத்துருவாக்கங்கள், அந்த போலி கருத்துருவாக்கங்கள் எல்லாம் களத்தில் நிற்காது.
ம்.
ஏன்னா இந்த மண்ணுக்கான அரசியலை, இந்த மண்ணுக்கான தத்துவத்தை, இந்த மண்ணின் மேன்மை குறித்து சிந்திக்கிற ஒரு நபராக சீமான் இருக்கிறார். இப்போ நீங்கள் சொல்கிற நபர் அந்த விஜய் அப்படிங்கிற நடிகரை நீங்கள் சொல்ல வரீங்க.
ம். ஓகே.
இப்போ இந்த நடிகர் உருவாக்கி வச்சிருக்க கட்டமைப்பு, அவர் உருவாக்க விரும்புகிற அந்த கட்டமைப்பு உண்மையிலேயே ஒரு அறிவார்ந்த கட்டமைப்புன்னு யாராவது ஒரு மனிதன் இந்த சமூகத்தில் வாழ்கிற உண்மையிலே சமூகத்தை நேசிக்கிற ஒருவன் சொல்கிறான்னு உங்களால் சொல்ல முடியுமா?
ம். ம்.
நீங்கள் முதல் விக்கிரவாண்டியில் நடக்கிற முதல் மாநாடு, விஜயோட மாநாடு, இந்த மாநாட்டில் அங்கேயும் இதே போல் பைத்தியக்காரத்தனங்கள் நடந்துச்சு.
மாநாடு
அப்போ கூட இவ்வளோ தற்கூரி கட்சினோ இல்லை வந்து என்ன இப்படி பைத்தியக்காரத்தனமாக இப்படிலாம் பிஹேவ் பண்ணுறாங்கனோ நம்ம யாரும் அவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கல.
பேசல.
ஏன் வைக்கலன்னா, இப்போ தான் பாவம் ஏதோ ஒரு இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கட்சியாக வராங்க, பண்படுவாங்க அப்படின்னு நம்ம விட்டுட்டோம்.
ம். ம்.
ஆனால் அதுவே மீண்டும் இரண்டாவது முறை நடக்கும்போது, முதல்ல நடந்தால் அதை மன்னிக்கக்கூடிய தவறு, மறுபடியும் ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் இப்படி ஒரு காட்டுமிராண்டி கூட்டமாக தமிழர்கள் வெளியிலிருந்து பார்க்குற அந்த ஒட்டுமொத்த இந்திய சமூகமும் இந்த கூட்டத்தை என்னவா பார்ப்பான்னு நமக்கு பயமா இருக்கு இல்லையா?
ம். ஒரு பெரிய ஸ்டாரு அவர் வந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு சலசலப்பு ஏற்பட தானே செய்யும்.
இப்போ அப்போ நீங்கள் அறிவார்ந்த கட்டமைப்பை உருவாக்கல. இப்போ அண்ணன் சீமானும் மாநில மாநாடுகள் நடத்துகிறார், சரிங்களா?
ம்.
மலைகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, தண்ணீர் மாநாடுன்னு தொடர்ந்து மாடுகளுக்கான மாநாடு, அதெல்லாம் தாண்டி இப்போ பிப்ரவரி 7ஆம் தேதி ஒரு மாநில மாநாடு. நாம தான் சொல்கிறோம்னே, நாம் தமிழர் கட்சி நடத்துகிற மாநில மாநாடுகளில் என்ன ஒழுங்கு இருக்குது?
ம்.
நாம் தமிழர் கட்சியிலும் இளைஞர்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளிலும் இருக்கிற எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் தெரியும், அரசியலை பின்பற்றுகிற நபர்களுக்கும் தெரியும்.
ம். ம்.
திமுக அதிமுகவை விட வலிமையான இளைஞர் படை இருக்கிறது நாம் தமிழர் கட்சியில். இன்னைக்கு ஒருவேளை அது விஜய் ரசிகர் கட்ட படையோட அவர் வரதுனால அவருக்கு இருக்குன்னு நீங்கள் ஒத்துக்கலாம், சரிங்களா? ஆனால் மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனால் இந்த ரெண்டு இளைஞர் படையை நீங்கள் ஒப்பிட்டா எது ஒழுக்கமான கண்ணியமான கட்டமைப்பு? அது நாம் தமிழருக்கான கட்டமைப்பு.
சீமான் அவர்களே சொல்லிட்டாங்க, பிப்ரவரி 7ஆம் தேதி அடுத்த வருஷம் நான் வந்து மாநாடு போட போகிறேன், ஒரு மாநாடுனா எப்படி இருக்கும், ஒரு தலைவனோட உரை எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் அதை பார்ப்பீங்க.
ஆமாம், நீங்க பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டார். அப்ப நான் என்ன சொல்றேன், இந்த ஒரு தலைச்சிறந்த ஒரு இராணுவ கட்டமைப்புடன் கூடிய ஒரு ஒழுக்கமான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கும் போது ஒருவேளை ஒப்பீட்டளவில் படைபலத்தில் வந்து விஜயோட படை பெருசா இருக்குது அப்படின்னு நம்ம நீங்க ஒப்பீட்டளவில் எப்படி நீங்க சொல்லிக்கலாம்.
ம்.
ஆனா தலைவர் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் சொல்றார், சரியா? ஒரு போரின் வெற்றியை தீர்மானிக்கிறது ஆள்பலமோ படைபலமோ அல்ல, அந்த படையில் இருக்கிற நபர்களின் ஆழ் மனதில் இருக்கிற ஆன்ம பலம் தான் தீர்மானிக்கிறது.
ம்.
சரிங்களா? அப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு தனிநபரும் சீமானை போலவே இருக்கிறாங்க. அது உண்மையா இல்லையா?
ஓகே.
எல்லாரும் பரவலாக ஏற்றுக்கொண்டது என்ன, சீமான் கட்சியில எல்லாருமே சீமான் மாதிரி இருக்காங்கப்பா, சீமான் மாதிரி பேசுறாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்களே.
பேசுறது சீமான் மாதிரியே பேசுறாங்க.
இதை வந்து ஏன் சீமானை நீங்க நகல் எடுக்கிறீங்க அப்படின்னு கிண்டலா அப்பைக்கப்பா பண்றாங்க சமூக வலைதளங்கள்ல. அவங்களுக்குலாம் ஒண்ணு தெரியல. CN Annadurai ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் ஒரு தலைச்சிறந்த தலைவராக அங்கீகரிக்கப்பட்டதுக்கு காரணம், இந்தியா முழுவதும் காங்கிரஸ் தான் ஆளுதுங்கிற சூழல் இருக்கும்போது, எல்லா மாநிலங்களையும் எல்லா மாகாணங்களையும் காங்கிரஸ் தான் ஆளுங்கிற சூழல்ல யாருமே நம்பல.
ம்.
அவங்க வாழ்ற சமகாலத்துல ஒரு தமிழ் இலக்கியத்தை பேசி, தமிழ் இன உணர்வை பேசி, அதுக்கு திராவிடங்கிற அவங்க பேர் வச்சுக்கிட்டாங்க.
ஓகே.
திராவிட தேசிய உணர்வை பேசி ஒரு ஆட்சியை கைப்பற்ற முடியும்னு யாருமே அன்னைக்கு கற்பனையில கூட நினைக்கல.
ம்.
ஆனா அன்னைக்கு CN Annadurai அந்த 1967 அந்த கட்சியை ஆட்சியை கைப்பற்றாருங்களா? இந்த ஆட்சியை கைப்பற்ற காலகட்டத்தில் எல்லோருக்கும் அன்னைக்கு வாழ்ந்தவங்களுக்கு தெரியும், CN Annadurai மாதிரி எல்லாரும் பேசுறாங்க.
ம். ம்.
அப்படியா? CN Annadurai மாதிரி எல்லாரும் பேசுறாங்கன்னு சொல்லி சொல்லி பேசி பேசியே வளர்ந்த கட்சி திமுக.
கருணாநிதி உட்பட.
கருணாநிதி உள்பட எல்லாமே அண்ணாதுரையோட நகல் தான்.
ம்.
இப்ப நாங்க என்ன கேட்கிறோம், சீமானோட நகல் மாதிரியே நீங்க பேசுறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஓகே.
சீமானோட நகல் மாதிரி பேசுறதுனால உங்களுக்கு என்ன சிக்கல்?
ஓகே.
ஏன்னா CN Annadurai எப்படி தன் தம்பிகளை படைபரிவாங்களோடு வச்சு வெற்றி பெற்றாரோ அதுபோல வரலாறு மறுபடியும் திரும்புது. சீமானும் சீமான் தம்பிகளும் இந்த அதிகாரத்தை கைப்பற்றிடுவான்னு அவங்களுக்கு தெரியும்.
இல்லை, அதே தான் விஜய் சொல்றாரு. 67 நீங்க உதாரணம் காட்டின மாதிரி 67 77 மாதிரி 26ல வரலாறு எங்க பக்கம் திரும்புது அப்படிங்கிறாரு.
அதுக்கான படையணியா அது இருக்கா? அதுக்கான படையணியா அது? அவர் வைத்திருக்கிற படையணி தத்துவார்த்த படையணியா? நம்மளுடைய saattai ஊடகம். நீங்க ஒரு கேள்வி தான் கேட்டீங்க, எனக்கு தெரிஞ்சு நான் அந்த காணொலி காட்சியை பார்த்தேன்.
ம்.
எல்லாருக்கிட்டையும் நீங்க போய் கேட்டதுக்கு ஒரே கேள்வி, உங்க கட்சியோட கொள்கை என்ன?
கொள்கை என்ன?
ஒரு பய கூட சொல்லலை. நமக்கு என்ன வருத்தம்னா, ஒரு மொத்த தமிழ்நாட்டிலையும் இருக்கிற கொள்கையவே பற்றி யோசிக்காத அரசியல் என்றால் என்ன, ஒரு கட்டமைப்புனா என்ன, ஒரு தத்துவம்னா என்ன, ஒரு மேன்மையான சமூகத்தை கட்டமைக்கிறதுனா என்ன, அந்த மேன்மையான சமூகத்தை எப்படி பிரதிபலிக்கணும்னே தெரியாத மொத்த தற்கொலை கூட்டமும் ஒரு கட்சியில போய் சேர்ந்துருச்சு.
ம்.
இப்ப என்னன்னா, இது ஒரு நமக்கு ஒரு நல்லது. ஒவ்வொரு ஊர்லயும் எவன் தற்கொலையா இருக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? தமிழக வெற்றி கழகத்தில் யாரெல்லாம் இருக்கிறானோ அதெல்லாம் தற்கொலை கூட்டம், அதுக்கு அறிவற்ற கூட்டம், அதுக்கு மாண்பு இல்லை, அதுக்கு ஒழுக்கம் இல்லைன்னு நம்ம முன்கூட்டி கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே. ம்.
அது நமக்கும் எளிய வேலை இல்லையா? பிரிச்சு கொடுத்துரு, எவன் அறிவாளின்னு நம்ம பார்த்துருவோம்.
இல்லை, அவர் வந்து வீணா போனதை கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லும்போது தன்னை விட கீழே இருக்கவங்ககிட்ட நான் போட்டி போட மாட்டேன்னு சொல்றது உங்களையும் குறிப்பிட்டு நாம் தமிழ் கட்சி சொல்ற மாதிரி தான் இருக்கு.
இது ஒருத்தர் எப்படி நீங்க குறைச்சி மதிப்பிடுவீங்க? அண்ணன் சீமானை நீங்கள் குறைச்சி மதிப்பிடுவீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நான் வள்ளுவ பெருந்தகை சொல்றேன், வள்ளுவனை விட ஒரு ஆகச்சிறந்த அறிவாளி இந்த உலகம் இது வரைக்கும் பார்க்கல, சரிங்களா? வில்லேறு உழவரை பகை கொல்லினும் கொல்லருக்க சொல்லேறு உழவன் பகை அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. அந்த குறளோட அர்த்தம் என்ன தெரியுங்களா? வில்ல வச்சுக்கிட்டு இருக்கிற வீரனை கூட எதிர்த்து நின்னுடு, ஆனா சொல்லேறு செய்யற உழவனை எதிர்த்து நிக்காதுங்கிறாரு.
ம்.
சீமான் ஒரு சொல்லேறு உழவன். சீமானை எதிர்த்து சீமானை தரக்குறைவாக நீங்க அணுகிற முடியும் என்றால் அடுத்து 8 மாத கால பரப்புரையில அண்ணன் சொல்ல போகிற அத்தனை கருத்துக்களும் தமிழ்நாடு அரசியலை புரட்டி போட்டுரும்.
ஓகே.
அண்ணன் போற போக்குல டிவிகே டிவிகே டிவிகேன்னு அண்ணன் ஒரு தமாசா சொன்னது தமிழ்நாடு ட்ரெண்டு.
இல்லை.
அதனால எனக்கு தெரிஞ்சு நமக்கு தெரியும், 15 ஆண்டு காலத்துல கருணாநிதி ஜெயலலிதா என்ற 2 பெரும் ஜாம்பவான்கள் உயிரோடு இருக்கும்போது கட்சி தொடங்கி மிகப்பெரிய இந்தியாவே கருணாநிதியை பார்த்து பயந்த வரலாறு உண்டு.
ம்.
ஜெயலலிதாவை இந்தியாவே பார்த்து பயந்த வரலாறு உண்டு. இந்திய மத்திய அரசு பார்த்து பயந்த வரலாறுகள் எத்தனையோ உண்டு.
ம் ம்.
இவ்வளோ பெரிய ஆளுமைகளையே இடது கையில புறங்கையில தள்ளி விட்டுட்டு 15 ஆண்டு காலமா களத்தில் நின்று இந்த கட்சியை வளர்த்துருக்குறோம். விஜயெல்லாம் கணக்கிலே வரமாட்டார், விட்டுருவோம்.
ஓகே. இப்போ 15 ஆண்டுகளும் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய போராட்டங்கள் மக்கள் பிரச்சனை முன்னெடுத்துட்டு இருக்கீங்க. இந்த 2026 தேர்தலில் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து நிப்பாட்டிட்டு இருக்கீங்க. இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெறும் நினைக்கிறீங்களா?
உறுதியாக வரவேற்பு. சமூகத்தில் எப்பொழுதும் நீட் அண்ட் சப்ளை தான், டிமாண்ட் அண்ட் சப்ளை தான்.
ம்.
சமூகத்தில் இன்னைக்கு என்ன தேவைங்கிறத உணர்ந்து அதை ஒரு பட்டறிவோடு அனுபவத்தோடு ஆழ உணர்ந்து அண்ணன் சீமான் வேட்பாளர் அறிவிக்கிறார். ஏன் நான் சொல்றேன், 2004 இந்திய பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 24% பேர் கொலை குற்றம், கற்பழிப்பு குற்றம் உள்பட கொடும் குற்றங்களுக்கு உட்பட்டவர்கள்.
ம்.
சரியா? சரி, இது அப்படி இருக்கு. மறுபடியும் 2009 பாராளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள்ல 24% 27% மாறுது.
ம்.
அடுத்து நடக்கிற 2014 பாராளுமன்ற தேர்தலில் அந்த சதவீதம் 33% கூடுது. மீண்டும் அதுக்கப்புறம் நடக்கிற 2019 தேர்தலில் 43% எம்பிக்கள் பெரும் கொலை கொள்ளை குற்றவாளிகளாக தேர்வு செய்யப்பட்டார்கள்.
ஓகே. குற்ற பின்னணியில் தான் வந்திருக்காங்க.
குற்ற பின்னணியிலிருந்து தான் தேர்வு செய்யப்படுகிறார்.
ஓகே.
இதை நான் உங்களுக்கு இப்போ உதாரணமாக வச்சுட்டேன். இதுக்கும் நாம் தமிழர் கட்சி இளைஞர்களை நிறுத்துவதற்கும் என்ன காரணம் அப்படின்னா, இந்திய வரலாற்றிலேயே உறுதியாக கடந்த ஒரு 40-50 ஆண்டு கால வரலாற்றை நீங்க ஆய்வு செய்து பார்த்தீங்கன்னா, நடைபெற்ற அத்தனை பொது தேர்தல்களிலும் ஒரு கட்சி எந்த குற்றப்பின்னணியும் இல்லாத வேட்பாளரை நிறுத்தியது என்பது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
ம்.
அப்போ இவ்வளவு இளம் பிள்ளைகளை களத்தில் நிற்கிறதுக்கு காரணம் மாசு மறுவற்ற பசுமையான தூய இளைஞர்களை களத்துக்கு கொண்டு வரார் அண்ணன்.
ம்.
இதுதான் அதோட நோக்கம்.
ம். ம்.
புரியல? ஏன்னா நாம் நிறுத்துகிற வேட்பாளருக்கு 25 வயது, நம்ம எதிர்த்து நிற்கிற திமுகவின் வேட்பாளருக்கு 70 வயது, ஆனால் மிகப்பெரிய கோடீஸ்வரன் கொள்ளைக்காரன். அதிமுகவின் வேட்பாளர் 70 வயது, மிகப்பெரிய கோடீஸ்வரன் கொள்ளைக்காரன். இப்படி கோடீஸ்வரனும் கொள்ளைக்காரனும் கற்பழிப்பு வழக்கில் சிறை சென்றவனும் ஊழல் வழக்கில் சிறை சென்றவனும் இடி வழக்குக்கு பயந்து ஓடி ஒளியிறவனும் வேட்பாளராக நிற்பான்.
ம்.
ஒரு தூய இளம் பிள்ளைங்க இந்த பக்கம் வேட்பாளராக நிற்பான். மக்கள் பார்க்கட்டுமே, யாரு சரியானவனோ அவரை தேர்வு செய்யட்டுமே. இந்த சமூகத்துக்கு தனக்கு யார் வேணுங்கிறது இந்த சமூகம் தேர்வு செஞ்சுக்கிட்டோம்.
இல்லை, தன்னை விட சின்ன பையனா இருக்கான், அவனுக்கு எப்படி வாக்கு செலுத்துன்ற எண்ணம் மக்கள் மத்தியில் எழாதா?
அப்போ கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. இப்போ உங்களுக்கு நல்லவன் வேணுமா, இல்ல இந்த போல எப்பொழுதுமே ஒரு குற்றப்பின்னணி உள்ள தலைவர்களை தான் நீங்க தேர்ந்தெடுப்பீங்கன்னா அது உங்க பிரச்சனை, அது நாம் தமிழர் கட்சியின் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
நான் உறுதியா ஒண்ணு சொல்றேங்க தம்பி, நாம் தமிழரின் தோல்வியை அப்பைக்கப்ப இவங்க கிண்டலா பேசுவது, சமூக வலைதளங்கள்லாம் அல்லது மேடைகளில் பேசும்போதெல்லாம் தோக்கிறதுக்கு தான் நிற்கிறேன், இந்த சவுக்கு சங்கர் கோமாளிலாம் இந்த தோக்கிறதுக்கு தான் நிற்கிறேன், பயிற்சி செய்ய தான் நிற்கிறேன் அப்படின்னா நீங்க எதுக்கு இப்படி நீங்க கிண்டல் பண்றீங்க, கேலி பண்றீங்க, மட்டுப்படுத்துறீங்க? நாங்க தோக்குறோம் ஜெயிக்கிறோம் தாண்டி சீமானின் தோல்வி என்பது, நாம் தமிழர் கட்சியின் தோல்வி என்பது தமிழ் தேசிய இனத்தின் தோல்வி. ஒருவேளை சீமானோ அண்ணன் சீமானோ அல்லது நாம் தமிழர் கட்சியோ தோத்துக்கிட்டே இருந்தா இந்த தோல்வி யாரோட தோல்வி? தமிழ் தேசிய இனத்தோட தோல்வி.
ம்.
ஒருவேளை அண்ணன் சீமானின் வெற்றியும் நாம் தமிழர் கட்சியின் வெற்றியும் என்பது ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் பரவி வாழ்ற தமிழர்களின் வெற்றி. அது அப்படித்தான் இது போய் முடிய போகுது.
ஓகே.
அப்ப இந்த ஒரு தமிழ் தேசிய பெருங்கனவை தூக்கி சுமக்கும் போது அது உடனடியே வெற்றி கிடைச்சுன்னு என்ன அவசியம்? முத முத தேர்தலை சந்திச்ச போது 1.1% வாக்கு வாங்கும் போது இதே கிண்டல் தான் பண்ணீங்க. அப்புறம் 3.4% வாக்கு வாங்கும் போது அதே கிண்டல் தான் பண்ணீங்க. 6% வாக்கு வாங்கும் போது அதே கிண்டல் தான் பண்ணீங்க. 8% வாக்கு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க கிண்டல் பண்ணிக்கிட்டே இருங்க, ஓரமா போங்க.
ம்.
அதிகாரம் ஒரு நாள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி அண்ணன் சீமானை நோக்கி வரத்தான் போகுது. அதுதான் உண்மை.
இப்போ இளைஞர்கள் படைகள் வந்து அதிகமாக நாம் தமிழ் கட்சி பக்கம் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்ததுனால இளைஞர் பக்கம் வந்து விஜய் பக்கம் வந்து போக ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க.
நான் தான் சொன்னேன், அது ஒரு ஃபில்டரிங்.
ஓகே.
அரசியல் அறிவும் தெளிவும் உள்ள படை நாம் தமிழரை நோக்கி வரப்போகுது. அரசியல் அறிவும் தெளிவும் மற்ற படை போக போகுது. அது எப்பொழுதும் சமூகத்தில் இருக்கதான் செய்யும். அது ஒரு பர்சன்டேஜ் தான்.
ம். ம்.
நீங்க எல்லாரும் ஐயோ பெரிய படை போயிருச்சே, பெரிய படை போயிருச்சே, பெரிய கூட்டம் போகுதே. இங்க பாருங்க, இது வந்துங்க காலத்துக்கு காலம் எல்லாம் மாறும். எனக்கு 15 வயசுல சினிமா பிடிக்கும், 20 வயசுல பாடல் மட்டும் பிடிக்கும், படம் பார்க்க பிடிக்கும், அப்புறம் பாடல் மட்டும் கேட்க பிடிக்கும்.
ம். சரி.
அப்போ ஒவ்வொரு பருவத்திலையும் நம்மளோட மெச்சூரிட்டி மாறிக்கிட்டே வரும்.
ஒரு மெச்சூர்டு வரும்.
நான் உறுதியாக ஒன்று சொல்றேங்க, 18 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கிற நபர்கள் விஜய் ஆதரிக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா சினிமா துறையில் ஒரு பெரிய, ஏன்னா மனிதர்களுக்கு என்ன உளவியல் பிரச்சனைனா, தன்னால் செய்ய முடியாததை திரையில் எவனாவது செஞ்சான்னா அவன் ஒரு ஆத்மார்த்தமாக அவனை தானே அவன் நினச்சிக்குவான்.
ம். ம். ம்.
அது மனித உளவியல் சிக்கல் சரிங்களா? தன்னால் செய்ய முடியாத அவங்க ஒருத்தன் வில்லனை போட்டு அடிக்கிறான், சரியா, குறைகளெல்லாம் தட்டி கேட்கிறான்.
ம்.
ஏன்னா எல்லாரோட ஆழ்மனதிலையும் அந்த ஒரு எண்ணம் இருக்கு, ஆனால் அதை செய்ய முடியாது, ரியாலிட்டியில செய்ய முடியாது. அதை திரையில செய்யும் போது அவனை தன்னாயாவே பார்ப்பான். அப்படி விஜய் அப்படி பார்த்து அந்த 18 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் ஆதரிப்பான்.
ஓகே.
ஆனால் சக்தி மட்டும் சொல்றேன், கல்யாணம், குடும்பம், புள்ள குட்டி, வாழ்க்கைன்னு 25 வயசை தாண்டி அவன் நகர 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 விஜய் ஒரு கோமாளின்னு விஜய் ரசிகனுக்கே புரிஞ்சு போயிடும்.
ம்.
ஏன்னா ரியாலிட்டி உலகத்துக்குள்ளார இளம் தலைமுறை பிள்ளைகள் வரமாட்டான்.
ஓகே.
கல்லூரி பள்ளிக்கூடங்கள் இருக்கிற மாணவனுக்கு அவனுக்கான உளவியல் அவ்வளவுதான். அந்த உளவியலுக்குள்ள இருந்து இந்த படையணி பார்த்தீங்கன்னா அது அப்படித்தான் தெரியும்.
ம்.
அவனும் மெச்சூர்ட் ஆவான். அப்படி மெச்சூர்ட் ஆகும்போது அரசியலை ஆழமா கத்துக்கிற காலம் வரும்போது கூடுதலாக நாம் தமிழர் கட்சியோட பரப்புரை இயக்கத்தை அவங்க பார்க்கும்போது இது ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி அவங்க வந்துருவாங்க.
ம்.
எனக்கு இன்னொரு கூடுதல் சந்தோஷம் என்னன்னா, விஜயோட வருகையில நிறைய இளைஞர்கள் அரசியல் நோக்கி வராங்க. ரொம்ப சந்தோஷம் வாங்க.
ஓகே.
ஏன்னா நீங்க வந்தீங்கன்னா எது அரசியல்னு கேள்வி வந்துடும். எது அரசியல்னு கேள்வி வந்துச்சுன்னா எது தத்துவம்னு கேள்வி வந்துடும். எது தத்துவம்னா தமிழ் தேசியம் திராவிடம் என் இரு கண்கள் உளருவாரு. அப்படி உளரும் போது அடுத்து நாம என்ன கேள்வி கேட்போம்? தமிழ் தேசியம்னா என்ன, திராவிட தேசியம்னா என்னன்னு கேட்போம், இந்திய தேசியம்னா என்னன்னு கேட்போம்.
ம்.
அப்ப இந்த கேள்வியை எழுப்பும் போது அங்க போற லட்சக்கணக்கான தொண்டர்கள் என்னடா சீமானும் சீமான் தம்பிகளும் எப்ப பார்த்தாலும் கொள்கை என்ன கொள்கை என்னன்னு கேட்டுட்டு இப்ப கேட்கறோம்ல, கேள்வி பண்றோம்ல, நம்ம அவனுக்கு தலை வெடிக்குது, கொள்கைன்னா என்ன?
ம். ஆமா.
ஏன்னா ஏறக்குறைய ஒரு 50 ஆண்டுகளா தமிழ்நாட்டில் கொள்கை பேசி ஒரு கட்சி கூட உருவாகல.
ம்.
இன்னைக்கு தான் இந்த நிலத்துல பகுத்துண்டு பல்லுயிர் முதல் நூலோர் தொகுத்தவற்றெல்லாம் தலைன்னு எல்லா ஜீவராசிகளுக்குமான ஒரு அரசியலை நான் கட்டுறேன். உழவை மீட்போம், உலகை காட்கும். இந்த வரிக்கு அர்த்தம் என்ன? ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளுக்குமான ஒரு அமைப்பை நான் கட்டி முடிக்கிறேன்னு சீமான் சொல்கிறார்.
ம்.
இப்ப இது என்ன கொள்கை அப்படின்னு கேட்கும்போது தான் இந்த கொள்கையெல்லாம் நம்ம சொல்ல போகும்போது தான் விஜயோட கொள்கை என்ன, அதிமுக கொள்கை என்ன, திமுக கொள்கை என்ன, நாம் தமிழர் கட்சியின் கொள்கை என்ன.
ம்.
இப்ப இந்த கொள்கை விவாதம் நடக்கும்போது வந்த இளைஞர்களுக்கெல்லாம் தானாகவே விழிப்புணர்வு வந்துடும், அண்ணன் சீமானை நோக்கி வந்துருவாங்க.
ஒரு விழிப்புணர்வு வந்துடும். ஓகே. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2026 தேர்தலில் 4 முனை போட்டி உறுதி செய்யப்பட்டிருக்குண்ணே. இப்போ நாம் தமிழர் கட்சி தவிர மீதி கட்சிகள்லாம் நல்லா பணபலத்தோட படைபலத்தோட கூட்டணி வலுவாக இருக்காங்க. இதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று எப்படி வெல்லுவீங்கன்னு நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு?
இங்கே எவ்வளோ பெரிய மலையாக இருந்தாலும் சிறுக சிறுக உடைக்கிறது தானே. இப்போ நமக்கு என்ன பெரிய இதுனா, மற்றவங்கெல்லாம் யார் கூட்டணிக்கு வருவான்னு கதவை திறந்து வச்சுட்டு கவா கவான்னு காத்திருக்காங்க.
ம்.
கருணாநிதி வந்து பால் நழுவி பழம் நழுவி பாலில் விழுன்னு சொன்ன அந்த கதை மாதிரி இவர்களெல்லாம் யாராவது வரமாட்டாங்களா வரமாட்டாங்களான்னு உட்காந்துருக்காங்க.
பழம் நடுவி. ம்.
அண்ணன் சீமான் மட்டும்தான் ஏறக்குறைய 60-70 வேட்பாளர்களை அறிவித்தே முடிச்சிட்டாரு.
ஆமாம்.
இப்போ கூட ஒரு வேட்பாளர் அமர்வுக்கு தான் சந்திச்சுட்டு வரேன். அப்போது வேட்பாளர்களை அண்ணன் தேர்வு செய்துக்கிட்டே இருக்கிறாரு. அங்கே வேட்பாளர்கள் வேலையை தொடங்கிட்டாங்க. துண்டறிக்கை பரப்புரை தொடங்கிடுச்சு, பொதுக்கூட்டங்கள் தொடங்கி, தெருமுனை கூட்டங்கள் தொடங்கிடுச்சு, கொள்கை பரப்புரை தொடங்கிருச்சு.
ம்.
அப்புறம் என்ன, மற்ற எல்லாரை விட வேகமாக பயணிக்கிறோம்.
ஓகே.
நீங்கள் சொன்னது போல் அவங்கள்ட்ட காசு இருக்கலாம், ஆனால் லட்சிய வெறிகொண்ட கூட்டம் நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் இருக்கு.
இப்போ 2026 மறுபடியும் திமுக ஆட்சி, அதாவது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரானா தமிழகத்தின் நிலை என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
உறுதியாக வந்து இந்த நிலத்தில் உருவாகியிருக்கிற மக்களாட்சி என்பது சர்வாதிகாரத்தோடைய ஒரு வெளிப்பாடாக உருவாகியிருக்கு.
ம்.
அது எப்படி மக்களாட்சி சர்வாதிகாரத்தை உற்பத்தி பண்ணுமா அப்படின்னா, மக்கள் ஓட்டு போட்டு தான் இஸ்ரேலோடைய இன்னைக்கு இருக்கிற பிரதமர் நெதன்யாகுவை தேர்வு செய்கிறான்.
ம்.
ஆனால் சர்வாதிகாரியாக இருக்கான், பக்கத்து நாட்டை வேட்டையாடுறான், சரிங்களா? மக்கள் வாக்கு செலுத்தி தான் புதின் தேர்வு செய்யப்பட்டார், ஆனால் சர்வாதிகாரியாக இருக்கிறார்.
ம்.
மக்கள் வாக்கு செலுத்தி தான் சீனாவில் அதிபரும் பிரதமரும் உருவாகிறாங்க, ஆனால் ஒற்றை சர்வாதிகாரம் தான், ஒற்றை சர்வாதிகார கட்சி முறை தான் இருக்கும். அப்போ மக்கள் வாக்கு செலுத்திட்டதாலே மக்களாட்சின்னு ஒன்று உருவாயிருச்சுன்னு நீங்கள் நம்பிட வேணாம். இந்த நிலத்தில் மக்களாட்சியின் பேரில் சர்வாதிகாரம் தான் உருவாயிருக்கு. இப்போ மோடியை மக்கள் தேர்வு செஞ்சாங்க, அதனால ஒரு மக்களாட்சியின் தலைவன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா மோடி ஆட்சி ஒரு சர்வாதிகாரத்தோட இன்னொரு வடிவங்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள்?
ம்.
பத்திரிகையாளர்கள் சுடப்பட்டு கொல்லப்படுறாங்க, கௌரி லங்கேஷ்கர் உள்பட எல்லாரும் கொல்லப்படுகிறாங்க. ஒரு சர்வாதிகார ஆட்சியுடைய அடிப்படையான கூறு என்னன்னா, முதல்ல பொய்யான தகவலை மக்களுக்கு பரப்புவாங்க. இப்ப ஹிட்லரை சர்வாதிகாரின்னு சொல்றோம், ஏன்னா மக்களுக்கு முதல்ல ஒரு பொய்யை பரப்புறது.
புரியுதா சொல்றது? பொய்யை பரப்புறது, ஊடகங்களை கைப்பற்றுவது, ஊடகங்களை நசுக்குவது தான் சர்வாதிகாரத்தோட தொடக்க புள்ளி. இதை நரேந்திர மோடி செய்யறாரா இல்லையா?
செய்றாரு.
செய்கிறார். இப்ப இதே தான் தமிழ்நாட்டில் வேற விதமா நடக்குது.
ம்.
ஊடகங்கள் தனக்கு எதிராக செயல்பட்டா கைது செய்வது, சுட்டுக் கொள்வது என்பது இந்துத்துவ இயக்கங்களின் வேலை திட்டம் என்றால், அல்லது பாஜகவின் வேலை திட்டம் என்றால், திமுகவும் அல்லது ஐயா இன்னைக்கு இருக்க முதல்வர் ஸ்டாலினும் என்ன வேலை திட்டப்படி இயங்குறாங்க?
ம்.
தமிழர்களுக்கு மக்களுக்கு உண்மையை கொண்டு வந்து சேர்க்கிறாங்களா? இந்த ஊடகங்கள்லாம் உண்மையை கொண்டு வந்து சேர்க்குதா? கொலை, கொள்ளை, வழிபறி, சரியா, லாக்அப் மரணங்கள், சரியா, எல்லா இடங்களும் நாடு முழுவதும் கஞ்சா வெறியாட்டம், எல்லா இடங்களும் அதின் அபின் எல்லாமே இந்த நாடே சாராய தேசமா மாறிடுச்சு. அண்ணாதுரை வந்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தா வெட்டனா வெள்ளி, தட்டனா தங்கம், பாலாறும் தேனாரும் ஓடுனார். சாராய ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ இவ்வளவு ஒரு கேடுகட்ட ஆட்சி மீண்டும் ஒருவேளை இந்த மக்களாலே தேர்வு செய்யப்பட்டால் இந்த மக்களாட்சியின் அனைத்து மகத்துவங்களும் வீழ்ந்து போகும்.
ம். தொடர்ந்து மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்காரு ஸ்டாலின். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜெர்மனி பயணம் போயிட்டு இளைஞர்கள்லாம் வேலை வாய்ப்பு உருவாக்க போறாரு அப்படின்ற மாதிரி திமுக தரப்புல பேசிட்டு இருக்காங்க.
சரி, இவங்க சொல்ற இந்த வளர்ச்சி, இதுக்கு பேருக்கு நீங்க சொல்ல போறது இதுக்கு பேர் வளர்ச்சி. 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி தமிழ்நாடு வளர்கிறது.
ம்.
எங்க சினிமாவுக்கு போனாலும் திரையரங்கத்தில் முதல் காட்சி ஐயா ஸ்டாலின் தான் வர்றார். வந்து என்ன சொல்றார்? 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி.
ம்.
இந்த 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி நீங்க போறதுனால இந்த வார்த்தையை வளம், வளர்ச்சி, டெவலப்மெண்ட் சொல்வதன் மூலமாக ஏறக்குறைய ஒரு பெரும் கூட்டத்தை ஏமாற்ற முடியும்னு இவங்க நம்புறாங்க. ஏன்னா இந்த வளர்ச்சி என்பது சமமான வளர்ச்சியா, சமமற்ற வளர்ச்சியா?
ம்.
நீங்க சொல்ற இந்த 1 ட்ரில்லியன் பொருளாதாரம் சமமான வளர்ச்சியா? சத்தியம் மட்டும் சொல்கிறேன், ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிற வளர்ச்சி என்பது தனிப்பெரும் முதலாளிகளுக்கான வளர்ச்சி, மொத்த சமூகத்துக்கான வளர்ச்சி கிடையாது. சரி, இப்போ அமெரிக்கா உலகின் வல்லரசு நாடு. ஒரு கேள்வி எனக்கு, உலகின் வல்லரசு நாடு இல்ல, அந்த நாட்டுல பிச்சைக்காரன் இருக்கானா இல்லையா?
ம். இருக்காங்க.
அப்ப பிச்சைக்காரன் இருக்கும்போது ஏன் வளர்ந்த வல்லரசு நாடுன்னு சொல்றேன்? ஏனென்றால் இது ஒரு பொய்யான கருத்துருவாக்கம்.
ம்.
அமெரிக்காவில் லட்சக்கணக்கான பிச்சைக்காரர்கள் சோத்துக்கு வழி இல்லாமல் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இங்க எப்படி பிம்பப்படுத்தப்படுது? அமெரிக்கா வளர்ந்துருச்சு. ஏன்? அமெரிக்காவின் வளர்ச்சி என்பது தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சி, இந்தியாவின் வளர்ச்சி என்பது தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சி, அதானி அம்பானியின் வளர்ச்சி, தமிழ்நாட்டின் வளர்ச்சி என்பதும் தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சி. ஆனால் நாம் தமிழர் கட்சி பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் என்பது அனைத்து மக்களுக்குமான வளர்ச்சி. அனைத்து மக்களுக்குமான வளர்ச்சி எங்கிருந்து தொடங்குகிறது? கிராம பொருளாதாரத்திலிருந்து, பசுமை பொருளாதாரத்திலிருந்து, கிராமிய மேம்பாட்டிலிருந்து தொடங்குது.
ம்.
உலகம் முழுவதும் வல்லாதிக்க நாடுகளா மாறி இருக்கிற, நிம்மதியாக வாழ்கிற பின்லாந்து, நார்வே போன்ற நாடுகளுடைய அடிப்படை கட்டமைப்பே அனைத்து வளமும் வளங்களும் வளர்ச்சியும் கிராமங்களை நோக்கி நகர்த்துவது.
ம்.
இவங்க கிராமங்களை நோக்கி நகர்த்தி இருக்காங்களா? எல்லா முதலீடு வருங்க. சரிங்க, ஐயா ஜெர்மனி போயிருக்கார், இங்கிலாந்து போயிருக்கிறார், எல்லா முதலீடு வரும். எங்க வரும்? எங்க ஊர் ஓலப்பாடி கிராமத்துக்கு வருமா? எங்க வரும்? இதே சென்னைக்கு தான் வரும்.
ம்.
அப்போ ஒரு பக்கம் பிதுங்கி வளையிற வளர்ச்சி என்பது அது ஒரு நோய்.
இன்னொரு பக்கம் மக்கள் வேட்டையாடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, வளங்கள் வேட்டையாடப்பட்டுக்கிட்டு இருக்கு, தனிப்பெரும் முதலாளிகள் முன்னேறி கொண்டிருக்கிறாங்க. தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை மக்களின் வளர்ச்சின்னு சித்தரிக்கிற போக்கு இருக்குல்ல, அது ஒரு போலியான கட்டமைப்பு. இந்த போலி கட்டமைப்பை உடைத்து கிராமங்களை நோக்கி என் வளர்ச்சி வரும் அண்ணன் சீமான் சொல்றார்ல, அதுதான் உண்மையான தரமான வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை நோக்கி நாம் நகருவோம்.
ம்.
அவங்க பேசிக்கொண்டே இருக்கட்டும்.
ஓகே. நிறைய தகவல் என்கூட பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.